உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் கொள்ளையில் ஈடுபடும் காகம் மக்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் செயல்கள். கொழும்பில் பல பெண்களை ஏமாற்றிய போலீஸ் அதிகாரி, காட்டிக் கொடுத்த இளம் யுவதி. மாணவர்களின் புகைப்படங்களை ஆபாச படங்களாக மாற்றிய மாணவன் கைது. சிக்கலில் அதிபர். அனுர அரசின் அதிரடி. வெளிநாட்டில் சுற்றி வளைக்கப்படும் மற்றுமொரு குழு. கலக்கத்தில் இருபத்தி ஐந்து பேர். உக்ரைனில் பரபரப்பை ஏற்படுத்திய பின் ட்ரம்புடன் பேசிய புடின்.
இனி விரிவான செய்திகள்.
களுத்துறை பாதுக்க பிட்டும்பே பிரதேசத்தில் வசிப்பவர்களுக்கு காகத்தினால் கடும் நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடைகளுக்குள் நுழைந்து பணத்தை திருடுவது, பொதுமக்கள் மீது ஏறி நிற்பது போன்ற குறும்பு செயல்களில் காகம் ஒன்று ஈடுபட்டு வருகிறது. குறித்த காகத்தினால் நாளுக்கு நாள் தொந்தரவுக்குள்ளாகும் மக்கள் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளனர். இந்த காகம் யாரோ ஒரு வீட்டில் வளர்க்கப்படுவதாக அந்த பகுதி மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். குறித்த காகம் வங்கிகளுக்கு அருகிலுள்ள கடைகள் மற்றும் பகுதிகளுக்குள் பறந்து பணத்தை எடுக்கிறது. கடை ஒன்றிற்குள் நுழைந்த காகம் அங்கிருந்த பணத்தை திருடி செல்லும் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அந்த காகம் கடைகளுக்கு சென்று மலம் கழித்து மக்களின் உடலில் எந்த பயமும் இல்லாமல் அமர்ந்திருக்கும் பழக்கத்தையும் கொண்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள அலுவலகம் ஒன்றிற்கு சென்ற பெண் ஒருவரின் உடலில் காகம் ஒளிந்து கொண்டிருக்கும் புகைப்படம் ஒன்றும் வெளியாகியுள்ளது. இவ்வாறான நிலையில் குறித்த காகத்திற்கு எதிராக துறைசார் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பு பம்பலப்பட்டி போலீஸ் நிலையத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு எதிரான நிதி மோசடி தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இளம் பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்து மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று ஏமாற்றியதாக கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து போலீஸ் அதிகாரிக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு மத்திய பிரிவில் உள்ள போலீஸ் நிலையத்தில் குறித்த சந்தேக நபரான அதிகாரி பணியாற்றி வருகிறார். குறித்த அதிகாரி ஏற்கனவே ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை திருமணம் செய்திருந்த நிலையில் மற்றும் ஒரு பெண்ணை ஏமாற்ற முயற்சித்துள்ளார். சந்தேக நபர் அங்குலான பகுதியை சேர்ந்த ஒரு இளம் பெண்ணுடன் காதல் உறவை வளர்த்துள்ளார். அந்த நேரத்தில் திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்து அவரிடமிருந்து மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றதாக பாதிக்கப்பட்ட பெண் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். எனினும் பணத்தை பெற்ற பிறகு அவர் தன்னை தவிர்க்க தொடங்கியதாகவும் திருமணமான ஒரு கான்ஸ்டபிளின் கணவர் என்பதும் பின்னரே தெரிய வந்தது என்றும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் வெளியான பின்னர் அவர் உறவை நிறுத்திவிட்டு தான் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டுள்ளார். எனினும் பணத்தை திருப்பி தராதமையினால் கடந்த பதினான்காம் தேதி பம்பலப்பட்டி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். தன்னை தவிர அதே பகுதியில் பணிபுரியும் ஒரு ஆசிரியையுடன் திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்து அவருடன் தொடர்பு வைத்திருந்ததாகவும் குறித்த பெண் தெரிவித்துள்ளார்.
குருநாகல் நிகவரட்டிய பகுதியில் உள்ள பிரபலமான பாடசாலையை சேர்ந்த மாணவர்களின் புகைப்படங்களை ஆபாசமாக மாற்றியமைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினான்கு மற்றும் பதினைந்து வயதுடைய மூன்று சிறுமிகளின் புகைப்படங்களை ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆபாசமான புகைப்படங்களாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குற்றத்தை செய்ய உதவியதாக சந்தேகத்தின் பேரில் நிக்கவரட்டிய குற்றப்புலனாய்வு பிரிவால் பாடசாலை மாணவன் மற்றும் அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் மாணவன் மற்றும் அதிபரை தலா ஒரு மில்லியன் ரூபாய் பிணையில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிணை வழங்குபவர்கள் நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் என்றும் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த மாணவர் தனது வயதான பாடசாலை மாணவிகளின் புகைப்படங்களை ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படங்களாக மாற்றியதாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த புகைப்படங்கள் அடங்கிய கையடக்க தொலைபேசியை கைப்பற்றிய இரண்டாவது சந்தேக நபரான அதிபர் இதுகுறித்து போலீசாருக்கு தெரிவிக்காமல் பிரச்சினையை தீர்க்க முயன்றுள்ளார். மாற்றியமைக்கப்பட்ட புகைப்படங்கள் அடங்கிய கையடக்க தொலைபேசியை ஒரு மாதத்திற்கு மேலாக அதிபரின் வசம் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்ததாக நீதிமன்றத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய கைது செய்யப்பட்ட மாணவரும் அதிபரும் இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவுகள் இருநூற்றி எண்பத்தி ஆறு, முன்னூற்றி அறுபத்தி ஒன்று மற்றும் முன்னூற்றி நாற்பத்தி ஆறின் கீழ் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இந்த மாத இறுதியில் மீண்டும் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனுர அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கையால் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையை சேர்ந்த குற்றவாளிகள் கலகத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையை சேர்ந்த சுமார் இருபத்தி ஐந்து குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்டர்போல் அதிகாரிகள் இலங்கை போலீசாருக்கு உதவி வருவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து துபாய் மற்றும் இந்தியாவில் பதுங்கியுள்ள இலங்கை குற்றவாளிகள் தங்கள் இருப்பிடங்களை மாற்றத் தொடங்கியுள்ளனர். எனினும் அவர்கள் வேறு நாடுகளுக்கு தப்பி செல்வதை தடுக்க இன்டர்போல் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசாருக்கு மிகவும் அவசியமாக உள்ள இருபத்தி ஐந்து குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய தேவையான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இலங்கை புலனாய்வுத்துறையின் நேர்த்தியான செயற்பாடு காரணமாக வெளிநாடுகளில் பதுங்கியிருந்த குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இவர்கள் பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் வலையமைப்புடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். நேற்று உக்ரைனில் ரஷ்யா மோசமான தாக்குதல்களை நடத்திய பின் இந்த தொலைபேசி அழைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விரைவில் புடினுடன் ஒரு சந்திப்பை மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடனான எனது தொலைபேசி உரையாடலை நான் இப்போது முடித்தேன். அது மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது. மத்திய கிழக்கில் அமைதியின் மகத்தான சாதனைக்காக ஜனாதிபதி புடின் எனக்கும் அமெரிக்காவிற்கும் வாழ்த்து தெரிவித்தார். இது பல நூற்றாண்டுகளாக கனவு கண்ட ஒன்று என்று அவர் கூறினார். மத்திய கிழக்கில் கிடைத்த வெற்றி ரஷ்யா உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் எங்கள் பேச்சுவார்த்தைக்கு உதவும் என்று உண்மையில் நான் நம்புகிறேன். குழந்தைகளுடன் அவரது ஈடுபாட்டிற்காக முதல் பெண்மணி மெலானியாவுக்கு ஜனாதிபதி புடின் நன்றி தெரிவித்தார். மேலும் இது தொடரும் என்றும் கூறினார். உக்ரைனுடனான போர் பற்றி உரையாடி முடிந்ததும் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகம் குறித்து பேசுவதில் நாங்கள் அதிக நேரம் செலவிட்டோம். அழைப்பின் முடிவில் அடுத்த வாரம் எங்கள் உயர்மட்ட ஆலோசகர்களின் கூட்டம் நடைபெறும் என்று நாங்கள் ஒப்புக்கொண்டோம். அமெரிக்காவின் ஆரம்ப கூட்டங்கள் வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தலைமையில் நடைபெறும். மேலும் பல்வேறு நபர்கள் நியமிக்கப்படுவார்கள். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான இந்த மோசமான போரை முடிவுக்கு கொண்டுவர முடியுமா என்பதை பார்க்க ஜனாதிபதி புடினும் நானும் ஹங்கேரியின் புடாபெஸ்டில் இடத்தில் சந்திப்போம். ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் நானும் நாளை ஓவல் அலுவலகத்தில் சந்திப்போம். அங்கு ஜனாதிபதி புடினுடனான எனது உரையாடல் மற்றும் இன்னும் பலவற்றை பற்றி விவாதிப்போம். இன்றைய தொலைபேசி உரையாடலில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டதாக நான் நம்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் கொள்ளையில் ஈடுபடும் காகம், மக்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் செயல்கள். கொழும்பில் பல பெண்களை ஏமாற்றிய போலீஸ் அதிகாரி, காட்டிக் கொடுத்த இளம் யுவதி. மாணவர்களின் புகைப்படங்களை ஆபாச படங்களாக மாற்றிய மாணவன் கைது, சிக்கலில் அதிபர். அனுர அரசின் அதிரடி, வெளிநாட்டில் சுற்றி வளைக்கப்படும் மற்றுமொரு குழு, கலக்கத்தில் இருபத்தி ஐந்து பேர். உக்ரைனில் பரபரப்பை ஏற்படுத்திய பின் ட்ரம்புடன் பேசிய புடின். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.